ஆமாம், நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே இல்லையா வாதவூரடிகள் சொல்கிறார். அது மாதிரி அந்த இறைவனுடைய திருவருள் தான் என்னை செய்விக்கிறது. அந்த உணர்வோடு செய்கின்ற பொழுது நம்முடைய மலமாசுக்கள் நீங்கும் அப்படிங்கிறாருங்க. அதாவது அவனே தானே யாகிய அன்னறி ஏகனாகி இறைவனை நிற்க, ஏகனாகி இறைவனை நிற்க மலமாயை தன்னோடு வல்வினை இன்றேன்னாரு. அதாவது தன்னுடைய நிலையே இல்லாது செய்தவர் கண்ணப்ப நாயனாருங்க. அவருக்கு இது மாதிரியெல்லாம் செஞ்சால் ஏதாவது சாமி நமக்கு கொடுப்பாரானா செஞ்சார். இல்லை அவருக்கு ஏதாவது முக்தி இது கிடைக்கும், முக்தி பற்றியெல்லாம் ஒன்றுமே தெரியாது கண்ணப்ப நாயனாருக்கு. என்னமோ பார்த்தாரு, அவருக்கு பெருமான் மேலே அன்பு வந்தது. அந்த அன்பை வைத்து கொண்டு அவர் வந்து அப்படியெல்லாம் வழிபாடு செய்தார். எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம செய்த வழிபாடு கண்ணப்ப நாயனாருடைய வழிபாடுங்க. அன்பே அங்கே வந்து எல்லாமாக இருந்தது. எந்த காமிய வழிபாடே கிடையாது. அது முழுக்க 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 வந்து அது நிற்காமிய வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு பொருளும் வேண்டி, அதாவது கடைசியாக நமக்கு சாமி ஏதோ ஒரு முக்தியாவது கொடுப்பார்னு நம்ம நினைப்போம். கண்ணப்ப நாயனார் அதையும் நினைக்கல. அவருக்குள்ளே இருந்தது பூரா அன்பு ஒன்று தான் அங்கே பிரதானமாக இருந்தது என்று சொல்லுவாங்க. அப்படி அதுதான் வந்து ஏகனாகி இறைவனை நிற்றல். ஏதோ இந்த வாய்ப்பு சாமி நமக்கு கொடுத்துருக்கார், இந்த பிறப்பை மட்டும் கொடுக்கலைன்னா சாமிக்கு பூ கட்டி கொடுக்க முடியுமா? இல்லை இறைவனை பற்றி புகழ்ந்து பாட முடியுமா? இல்லை இறைவனுடைய பெருமைகளை கேட்க முடியுமா? அப்பர் சாமி சொல்றாருங்க, வாய்த்தது நந்தமக்கு ஈதோர் பிறவி மதித்திடுமின் அப்படின்னார். வேறொரு பிறப்பு நமக்கு எங்கே வேணாலும் கிடைக்கலாம். மனுஷனாக பிறப்புங்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கேரண்டி கிடையாது. நாயாக பிறக்கலாம், கழுதையாக பிறக்கலாம், எருமையாக பிறக்கலாம், மாடாக பிறக்கலாம். ஆனால் இந்த ஒரு பிறப்பு நமக்கு சாமி கொடுத்துருக்கிறார். வாய்த்தது நந்தமக்கு ஈதோர் பிறவி. இந்த மனித பிறப்பில் மட்டும்தான் அதெல்லாம் நம்ம செய்ய முடியுங்க. அடுத்த பிறப்பு எங்கே எப்படி பிறக்கிறோன்னு யாராலையும் சொல்லவே முடியாது. அதனால் இந்த பிறப்பை நாம் எப்படி பயன்படுத்தணும்னா, ஒன்று சிவபெருமானுக்கு தொண்டு செய்யணும், இல்லைன்னா அவன் அடியார்களுக்கு தொண்டு செய்யணுங்க. இந்த ரெண்டே ரெண்டு தொண்டு தான் உலக.